உங்களுக்கும் சில எதிரிகள் இருக்கிறார்களா? மக்கள் உங்களை கீழே இறக்க முயற்சிக்கிறார்களா? இன்று நான் உங்களுக்கு பத்து விஷயங்களை சொல்லப் போகிறேன். அவை சண்டையிடாமல் வெல்ல கற்றுக் கொடுக்கும். வெற்றிகரமான மக்கள் பயன்படுத்தும் ரகசியங்கள் இவையே. வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ஏனென்றால் கடைசி வரிகள் உங்கள் முழு சிந்தனையையும் மாற்றிவிடும். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறது மேகலா. உங்கள் அமைதியையே உங்களின் மிகப்பெரிய வலிமையாக ஆக்குங்கள். அமைதியான மனிதனை யாராலும் வெல்ல முடியாது, ஏனெனில் அவன் சிந்தித்து நடக்கிறான். பெரும்பாலான மக்கள் சண்டையில் சத்தமாக கத்துபவனே ஜெயிக்கிறான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையான வெற்றி அமைதியாக இருந்து சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுப்பவனுக்கே உண்டு. நீங்கள் ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் கோபப்படுகிறீர்கள் என்றால் மக்கள் உங்கள் உணர்வுகளுடன் விளையாடுவார்கள், உங்களை பலவீனமாக நினைப்பார்கள். ஆனால் நீங்கள் அமைதியாக சிந்திக்கும் புத்திசாலியாக மாறிவிட்டால் உங்களின் ஒவ்வொரு செயலிலும் வலிமை இருக்கும். யாராவது உங்களை கோபப்படுத்த முயற்சிக்கும் போது நீங்கள் சிரித்துக்கொண்டே நகர்ந்து சென்றால் வெற்றி யாருக்கு? உங்களுக்குத்தான். ஏனெனில் கோபப்பட்டவன் தனது ஆற்றலை வீணடித்தான், அமைதியாக இருந்தவன் தனது வலிமையை சேமித்தான். மாறாக புத்திசாலித்தனமாக உங்கள் வலிமையை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதாகும். நீங்கள் யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் உங்கள் சிந்தனை மற்றும் முடிவுகளால் மட்டுமே வெல்ல முடிந்தால் அதுவே மிகப்பெரிய வலிமை. உலகம் அமைதியான ஆனால் வலிமையானவர்களின் குரலையே கேட்கும். அதனால் அடுத்த முறை யாராவது உங்களை தூண்டிவிட முயற்சித்தால் கத்தாதீர்கள். வெறுமனே புன்னகையுடன் இருந்து, இது உண்மையிலேயே என் ஆற்றலை செலவிட தகுதியானதா என்று சிந்தியுங்கள். உங்கள் மனதை வாளை விட கூர்மையானதாக ஆக்குங்கள். யாருடைய சிந்தனை வேகமாக இருக்கிறதோ அவனை யாராலும் வெல்ல முடியாது. மக்கள் எப்போதும் வலிமையாக மாற முயற்சிக்கிறார்கள். உங்கள் மனதை கூர்மையாக்கினால் நீங்கள் சண்டையிடாமலேயே வெல்ல முடியும். யாராவது உங்களுடன் வாதிட வரும்போது நீங்கள் கோபப்படாமல் புத்திசாலித்தனமாக பதிலளித்தால் யார் வெல்வார்? கோபத்தில் இருப்பவனின் சிந்தனை நின்றுவிடும். ஆனால் அமைதியாகவும் புத்திசாலியாகவும் இருப்பவன் வெற்றிக்கான வழியை கண்டுபிடிப்பான். வரலாற்றை எடுத்து பாருங்கள். மிகப்பெரிய போர் வீரர்கள் வாளால் மட்டுமல்ல, மனதாலும் போராடினார்கள். உங்களிடம் சரியான உத்தி இருந்தால் யாரும் உங்களை தோற்கடிக்க முடியாது. உங்கள் மனதை எப்படி கூர்மையாக்குவது? ஒவ்வொரு நாளும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். புத்தகங்கள் படியுங்கள், நல்ல மக்களுடன் பேசுங்கள், உங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். விரைவாக எதிர்வினை செய்யாதீர்கள். யாராவது உங்களை கிளறிவிட முயற்சித்தால் முதலில் சிந்தித்து செயல்படுங்கள்.
நீண்ட காலம் சிந்தியுங்கள். இன்றைய வெற்றியை மட்டும் பார்க்காதீர்கள். நீண்ட காலத்திற்கு என்ன சரியாக இருக்கும் என்று சிந்தியுங்கள். கூர்மையான மனதால் ஆயுதம் எடுக்காமலேயே தன் எதிரிகளை வீழ்த்த முடியும். அதனால் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், மக்கள் என்னை எதிர்த்து எந்த தந்திரமும் செய்ய முடியாத அளவிற்கு நான் என் சிந்தனையை கூர்மையாக்கி கொண்டிருக்கிறேனா? பொறுமைதான் மிகப்பெரிய ஆயுதம். யாரிடம் பொறுமை இருக்கிறதோ அவனே நேரத்தை தனது பக்கமாக மாற்ற முடியும். ஏன் மிக வலிமையான மக்கள் உடனடியாக எதிர்வினை செய்வதில்லை என்று எப்போதாவது நீங்கள் நினைத்திருக்கிறீர்களா? ஏனென்றால் பொறுமைதான் உண்மையான வலிமை என்பது அவர்களுக்கு தெரியும். உங்களிடம் பொறுமை இல்லை என்றால் யார் வேண்டுமானாலும் உங்களை தூண்டிவிட்டு உங்கள் ஆற்றலை வீணடிக்க முடியும். யாராவது கோபத்தில் வந்து உங்களை திட்டினால் நீங்கள் பதிலளிக்காமல் வெறுமனே புன்னகைத்தால் யாருக்கு பிரச்சனை? உங்களை கோபப்படுத்தியவர்களுக்குத்தான். பொறுமையை கற்றுக்கொண்டவர்கள் சண்டையிடாமலேயே எதிரியை வீழ்த்துவார்கள். நன்றாக யோசியுங்கள். பொறுமையுடன் முன்னேறிய ஒவ்வொருவரும் மிகப்பெரிய சிரமங்களை வென்றிருக்கிறார்கள். கடல் கூட தொடர்ந்து பாயும் நதியை தடுக்க முடியாது. ஏனெனில் தடைகள் வரும்போது பொறுமை வலுவாக இருக்கும். பொறுமையை எவ்வாறு உருவாக்குவது? ஒவ்வொரு எதிர்வினைக்கும் முன்னும் சூழ்நிலையை தூரத்தில் இருந்து பாருங்கள். இப்போது பெரிதாக தோன்றும் விஷயம் ஐந்து வருடங்களுக்கு பிறகும் அதே அளவு பெரிதாக தோன்றுமா? ஆழமாக மூச்சு விடுங்கள். மனம் அலைபாயும் போது பத்து ஆழ்ந்த மூச்சுக்களை விட்டு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தியுங்கள். பொறுமை உள்ளவன் மெதுவாகத்தான் எதிரிகளை சோர்வடை செய்து இறுதியில் வெற்றியை தனதாக்குவான். அதனால் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நிலைமைகளை எனது வழியில் திருப்புவதற்கு நான் போதுமான அளவு பொறுமையை மேற்கொள்ள முடியுமா? எந்த சூழ்நிலையிலும் விரைந்து எதிர்வினை ஆற்றாதீர்கள். பொறுமை இருந்தால் காலம் கூட உங்கள் பக்கம் வந்து நிற்கும். கையால் அல்ல, வார்த்தையால் வெல்லுங்கள். உங்கள் நாக்குதான் மிக சக்தி வாய்ந்த வாள். அமைதியாக இருந்து சரியான வார்த்தைகளை பேசினால் யாரையும் வெல்ல முடியும். உன் கோபத்தை கட்டுப்படுத்து, எதிரி தானாகவே தோற்பான். கோபத்தில் எடுத்த எந்த முடிவும் தவறுதான். உண்மையான வெற்றி பெற வேண்டுமென்றால் முதலில் உன்னை நீ கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். உன் சக்தியை சரியான இடத்தில் செலவு செய். ஒவ்வொரு சின்ன சண்டைக்கும் பதில் சொல்ல தேவையில்லை. உனக்கு உண்மையில் பயன் தரும் விஷயங்களில்தான் உன் சக்தியை பயன்படுத்த வேண்டும். மௌனத்தை உன் ஆயுதமாக மாற்று. ஆழமான நீர் சத்தம் போடாது. அதேபோல் சில சமயம் அமைதியாக இருப்பதுதான் மிகப்பெரிய பதில். எதிரிகளை அவன் சதியிலேயே சிக்கவிடு. யாராவது உங்களை சிக்க வைக்க முயற்சி செய்தால் எதிர்வினையாற்றாமல் அமைதியாக இருக்கவும். அவனுடைய சதி அவனையே வீழ்த்தும். உன் அடுத்த நடவடிக்கையை யாருக்கும் தெரியப்படுத்தாதே. உன் வாழ்க்கை ஒரு சதுரங்கம் போல். அடுத்த அடி என்னவென்று யாரும் யூகிக்க முடியாத அளவுக்கு இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கே.
எதிரி உங்களை எதிர்க்க பயப்படும் அளவிற்கு உங்களை வலிமையாக ஆக்குங்கள். வலிமையின் உண்மையான அர்த்தம் உடல் வலிமை மட்டும் அல்ல, தன்னை அடக்கிக் கொள்ளும் திறனே வலிமை. துன்பத்தையும் தோல்வியையும் தாங்கும் மன ஆற்றல் தான் வலிமை. பிறரை வெல்லுதல் அல்ல, தன்னை வெல்வதே உண்மையான வலிமை. ஒரு உண்மையான வீரன் என்பவன் ஒவ்வொரு போரையும் போடுபவன் அல்ல, மாறாக யாருடைய வலிமையான நோக்கங்களையும் சிந்தனையின் வலிமையையும் கண்டு எதிரியே பின்வாங்கி விடுகிறானோ அவன்தான். உலகில் இரண்டு வகையான மக்கள் உள்ளனர். ஒருவர் நிலைமைகளால் தோல்வியை ஏற்றுக்கொள்பவர், மற்றொருவர் நிலைமைகளை தனது வழியில் திருப்புபவர். நீங்கள் வெல்ல விரும்பினால் யாரும் உங்களை எதிர்க்கும் முன் இரண்டு முறை சிந்திக்கும் அளவிற்கு உங்களை தகுதியானவராக ஆக்குங்கள். உங்களை எவ்வாறு வலிமையாக ஆக்குவது? உங்கள் பலவீனத்தை உங்கள் வலிமையாக ஆக்குங்கள். மக்கள் உங்கள் குறைபாடுகளை உங்களுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். ஆனால் நீங்கள் அந்த குறைபாடுகளின் மீது வேலை செய்தால் அதுவே உங்களின் மிகப்பெரிய வலிமையாக மாறும். மனதால் விளையாடுங்கள், வலிமையால் மட்டுமல்ல. உடல் வலிமை முக்கியம், ஆனால் உண்மையான வெற்றி மனதால் வருகிறது. ஒவ்வொரு நகர்வையும் சிந்தித்து செயல்படும் மனிதனே இறுதியில் வெல்கிறான். அத்தகைய நம்பிக்கையை கொண்டு வாருங்கள். எதிரி தானாகவே தோல்வியை ஏற்றுக்கொள்வான். உங்கள் கண்களில் வெற்றியின் உணர்வு தெரியும் போது எதிரி முன்னதாகவே பயந்து விடுவான். அந்த பயம்தான் எந்த போரும் முடிவடையும் முன்பே வெற்றி யாருடையது என்பதை நிர்ணயிக்கிறது. யாராலும் உங்களை வெல்ல முடியாத அளவிற்கு தயாரிப்பு அதிகமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் துறையில் சிறந்தவராக மாறுவதற்கு தினமும் கடினமாக உழைத்தால் உங்களை கீழே இறக்கும் சக்தி யாரிடமும் இருக்காது. ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் தயாராக இருங்கள். ஒரு சிங்கம் வேட்டையாட வெளியே செல்லும் போது அது எல்லா நிலைமைகளுக்கும் தயாராக இருக்கும். எப்போது வேகமாக ஓட வேண்டும், எப்போது நிறுத்த வேண்டும், எப்போது தாக்க வேண்டும் என்பது அதற்கு தெரியும். இந்த புத்திசாலித்தனத்தை நீங்களும் பின்பற்ற வேண்டும். நினைவில் வையுங்கள், நீங்கள் போரிட வேண்டிய தேவையே இல்லாத அளவிற்கு உங்களை வலிமையாக ஆக்குங்கள். மக்கள் உங்கள் வலிமையை அடையாளம் கண்டுகொள்ளாத போது சண்டையிடாமலேயே வெற்றி உங்களுடையதாக இருக்கும். இந்த பத்து ரகசியங்களையும் வாழ்க்கையில் பின்பற்றினால் போராடாமலேயே வெற்றி உங்களுக்கே சொந்தம். இப்போது சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த விஷயம் மிகவும் முக்கியம் என்று தோன்றுகிறது? வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் மேகலா. நன்றி, வணக்கம்.
On fire. Santa's holding.